கண்ணியத்துக்குரியவர்களே, நரகத்திலே அந்த நரக நெருப்பிலே, நரக நெருப்பு என்பது கண்ணியத்துக்குரியவர்களே மேலும் நெருப்புதான், கீழும் நெருப்புதான், வலதுபுறமும் நெருப்புதான், இடதுபுறமும் நெருப்புதான். நரகத்திலே வீசப்படக்கூடிய காற்றும் நெருப்புதான், நரகத்திலே முளைய வைக்கப்படக்கூடிய மரமும் நெருப்புதான், நரகத்திலே போற்றப்படக்கூடிய போர்வைகளும் நெருப்புதான், நரகத்திலே இருக்கக்கூடிய அனைத்தும் நெருப்பாலானது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. நரகத்திலே போட போட்ட மாத்திரத்திலேயே, நரகத்திலே அந்த மனிதனை தூக்கி வீசப்பட்ட மாத்திரத்திலேயே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு ஜக்கூம் என்ற மரத்தை உணவாக அல்லாஹ் அளிப்பான். ஜக்கூம் என்ற மரத்தை அவர்கள் சாப்பிடுவார்கள். நரகத்துடைய நரகத்து நரகத்திலே முளையக்கூடிய அந்த மரம், ஷைத்தானுடைய தலைகளை போன்ற கிளைகளை கொண்ட அந்த மரம் அவனுக்கு உணவாக கொடுக்கப்படும். தஆமுல் அசீம், யாருக்கு அந்த உணவு?